எங்கள் அம்மா எனது கோவில் வந்து எங்க அம்மா எனது கடவுளின் மனைவி எனது உலகம் சினிமா நீங்க தான் நீங்க எல்லாம் தான் என்னுடைய உலகம் எனக்கு இவ்வளவுதான் ஆசை இதுக்குள்ளதான் இருக்கணும் என் தெய்வத்தை மதிக்கணும் என் கோவிலுக்கு நான் விசுவாசமா இருக்கணும் என் நான் சொந்த சொந்தமாக விளையாடி இருக்கணும் ஆனால் இன்னைக்கு இருக்கிற ஜென்ரேஷன் அப்படி இல்லை ரொம்பவும் ஒரு ஓட்டு அப்படிங்கிறது கதை கிடையாது இந்த ஃபைட்டு சீனு அந்த லவ் சீக்வன்ஸ் அதெல்லாம் கிடையாது பாடல்கள்லாம் கிடையாது இதை தவிர மற்ற எல்லாருமே அதெல்லாம் இருக்கிறது அந்த படத்தினுடைய எழுத்தாளர்கள் வந்து மெசனகாட்டில் வந்து ரெண்டு பேர் இருப்பாங்க ஒருத்தர் வந்து எழுத்தாளர் ஜெயமோகன் அந்த எழுத்தாளர் ஜெயமோகனுக்கு இந்த வாட்டர் சப்சிடி ஆஃப் இந்தியாவுடைய கான்செப்ட்ஸும் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஓட்டிங் பற்றிய கம்ப்ளீட் ப்ரெசன்டேஷனையும் ஒரு புக் விதத்துக்காக நான் ஒரு இமெயில் அனுப்பி சொன்னேன் அந்த இமெயில் அந்த இமெயிலில் இருக்க மொத்த சாரமும் தான் தர்கா பட்டத்தோடைய இரண்டாவது பாகத்துடைய மொத்த வசனமும் என்னோட பார்த்தஸ்டான் அதுக்கு இமெயில் அனுப்பிச்சிருக்கான எயுடன் செலவு வஜ்ரா ராஜண்ணா அவர்கள் வந்து நமக்காக கன்னியாகுமரியில் அங்கே நாகப்பட்டினத்தில் இருந்து வந்திருக்காங்க நம்ம படத்தை சிறப்பிக்கிறக்காங்க அதே போல் ஆடியோ கிளாரிட்டி ஓகே ஆயிடுச்சுங்களேன்னா நம்ம இப்போ பேசலாம் ஓகே ஓகே இந்த படம் முதல்ல வரவேற்பு சொல்லியாச்சு அடுத்தது வந்து இந்த படத்தை வந்து இந்த அளவுக்கு கொண்டு வருவதற்கு மிக முக்கிய காரணம் சிஎஸ்எம் கிரியேஷன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய நெசவாளர் சார்ந்து இருக்கக்கூடிய முதலாளிகள் ஒரு நான்கு பேர் எனக்கு வந்து மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருந்தாங்க அந்த முதலியுடைய பெயரை நான் சொல்லுங்க எனக்கு கடமைப்பட்டிருக்கேன் சிஎஸ்எம் பழனிசாமி ராமசாமி முருகன் ஜிஜி கண்ணன் இவங்க நாலு பேர் வந்து விசைத்திரி உரிமையாளர்கள் விசைத்திரி சங்கம் வச்சுருக்காங்க நான் விசைத்தெறியை சார்ந்து ஒரு படம் எடுக்கிறேன் அப்படின்றதுனால எனக்கு வந்துட்டு தம்பி உன் எங்களுடைய கஷ்டம் என்னன்னு எனக்கு தெரியும் அதை நீங்கள் படமாக எடுத்திருக்கீங்க அதை நான் ரிலீஸ்க்கு சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு கிரியேஷன்ஸ் இவங்க வந்து எனக்கு வந்து இந்த ஸ்பான்சர் சப்போர்ட் கொஞ்சம் பண்ணி கொடுத்துருக்காங்க நான் இந்த அளவுக்கு நிகழ்ச்சி நடத்துறது ஒருத்தரோட உதவி இல்லாம ஒருத்தர் அடுத்த கட்டத்தை நகர்த்த முடியாது அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும் ஆனா அது இல்லாம சாதிக்க முடியும்னு சொல்லிட்டு எங்க அண்ணன் வந்து ஒரு நிகழ்ச்சி பண்ணியிருக்காரு சங்கேரி ராஜ்குமார் அண்ணன் போன வாரம் அந்த நிகழ்வு நடந்தது அவருக்கு என்னால் வந்து வாழ்த்து சொல்ல முடியல இது என்னுடைய மேடையில் அவருக்கு ஒரு வாழ்த்து சொல்கிறோமா நான் வச்சுக்கிறேன் ஒரு படம் பண்ணியிருக்காரு ஒன்றுன்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை நம்ம மனசில் வச்சுக்கணும் எனக்கு எது பண்ணிக்கிற அத்தனை பேரும் சினிமா கனவுகளோட சினிமா ஆசையோடு நீங்கள் வந்திருப்பீங்க ஆனால் அதை நீங்கள் முழுசாக பயன்படுத்தாம நாம் நிறைய அடிபட்டதன் விளைவாக தான் நம்ம இன்னும் அந்த பக்கம் உட்காந்துட்டு இருக்கோம் ஏன்னா இந்த இந்த ஸ்டேஜ் அப்படியே உங்களை திருப்பணும் நீங்க பண்ற லவ் அந்த அளவுக்கு இருக்கு சினிமா வந்து ஊடகம் வந்து எவ்வளவு லவ் இருக்குன்னா நமக்கும் அதுக்கும் மிகப்பெரிய லவ் இருக்கு அடுத்த முறை நாங்க எல்லாம் இந்த பக்கம் திரும்பி பாக்குற அளவுக்கு நீங்க ஜெயிக்கணும் உங்களுக்கு ஒரு வாழ்த்துக்களை சொல்லிட்டு நான் பேச ஆரம்பிக்கிறேன் என்னுடைய கடவுள் எனது மனைவி என் ஒய்ஃப் தான் என்னுடைய கடவுள் எனது கோவில் எனது குடும்பம் எங்க அம்மா எனது கோவில் வந்து எங்க அம்மா எனது கடவுள் என் மனைவி எனது உலகம் சினிமா நீங்கள் தான் நீங்கள் எல்லாம் தான் என்னுடைய உலகம் நான் எனக்கு இவ்வளவுதான் ஆசை இதுக்குள்ளதான் இருக்கணும் என் தெய்வத்தை மதிக்கணும் என் கோயிலுக்கு நான் விசுவாசமாக இருக்கணும் என் நண்பர்களோட நான் சொந்த சொந்தமாக விளையாடி இருக்கணும் ஆனால் இன்னைக்கு இருக்கிற ஜென்ரேஷன் அப்படி இல்லை ரொம்பவும் இங்க பாருங்க நான் ஒரு சின்ன விஷயத்த சொல்றேன் ஒரு சினிமா அப்படின்னு என்னுடைய டைரக்டர் சீனியர் டைரக்டர் எல்லாத்திட்டையும் பேசும்போது சொன்னேன் கமர்சியல் இல்லாத ஒரு சினிமாவை எடுத்து கமர்சியலா ஹிட் பண்ணணும் அப்படின்ற ஒரே நோக்கத்தோடு தான் இந்த நான் படத்தை எடுத்திருக்கேன் இந்த நாட்டையை கமர்சியல் இல்லாத கமர்சியல் படம் இது என்னுடைய லட்சியம் இது வரைக்கும் நான் சொல்ற விஷயத்தை நீங்கள் மைண்ட்ல வச்சுக்கோங்க இது எல்லாம் இல்லாமல் ஒரு படம் நீங்கள் வந்துட்டு கை கட்டி காமிச்சிங்கன்னா நான் வந்துட்டு நான் நீங்க சொல்றது நான் செய்யறேன் சரிங்களா என்னுடைய படத்தில் அரசியல் பேசல ஆன்மீகம் பேசல ஜாதி மதம் பத்தி பேசல வன்முறையை காட்டல மது போத சிகரெட்டு இது போல கலாச்சார சீர்கேட்டை காட்டல சண்டை சச்சரவை அடிக்கடியை காட்டல டிஜிட்டல் பேசல கைபேசி காட்டல போலீஸ் அடிக்கடி ரகலை இது போல கட்ட பஞ்சாயத்தை காட்டல துப்பாக்கி இது போன்ற கத்தி இது போல ஆயுதங்களை காட்டல ரத்தம் தெரிக்க நான் படத்தை எடுக்கல கொலை கொல்ல கற்பழிப்பு மங்கை சீரழிப்பு இது போல எந்த ஒரு விஷயம் காட்டல இது போல விஷயம் இல்லாம ஒரு சினிமா எடுக்க முடியுமா அப்படின்ற ஒரு கொஸ்டின் முடியும் சொன்னா ஊடகம் எனக்கு வந்து பதில் சொல்லுங்க இதெல்லாம் இல்லாம ஒரு படத்தை எடுத்திருக்கேன் இந்த படத்தை எடுத்துட்டு என்னுடைய சீனியர் டைரக்டர்ஸ் கிட்ட நான் போய் போட்டு காட்டுறேன் இந்த மாதிரி விஷயம் இல்லாம நான் படம் எடுத்திருக்கேன் சார்

அப்படி யாராவது போட்டு அவர் அடிச்சிருக்காங்களா போஸ்டர் இடுப்பு தெரியணும் தொப்புள் தெரியணும் இல்லைன்னா அருவா சண்டை தெரியணும் அப்படிதான் வச்சிருக்காங்க போஸ்டர் எல்லாமே இளைஞர்கள் எல்லாம் சீரஞ்சிட்டு இருக்காங்க நான் இதை வந்து ஏன் சொல்றேன்னா இந்த நான் எடுத்திருக்கிற படத்தை மட்டும்தான் நான் பெருமையா சொல்ல முடியும் அடுத்தவங்க எடுக்கிற படத்தை நான் குறை சொல்லல அப்படி இருக்கக்கூடிய சமுதாயத்தை நான் இப்படி திருப்பி போட்டு காமிச்சிருக்கிறேன் எனக்கு சப்போர்ட் கொடுக்கணும் ஊடகம் அப்படிங்கறதா என்னுடைய வேண்டுகோள் நான்

சர்க்கார் கதை என்னோட கதை நான் எழுதுறது நான் வாழ்ந்த கதை புரியுதுங்களா அதாவது அமெரிக்கா இருக்கும் ஓட்டர்ஸ் அசோசியேஷன் ஆஃப் இந்தியா அப்படின்னு ஒண்ணு நான் தொடங்குறேன் நான் அப்ப இருக்கும்போது அங்க இரண்டு மூன்று ஐஐடி படிச்ச பசங்கள்லாம் நண்பர்களாங்க அந்த ஐஐடி படிச்ச பசங்களோட சேர்ந்து லோக் பரித்ரான் என்ற ஒரு கட்சி ஆரம்பிச்சோம் ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி பதினாறுல ஓரளவுக்கு வயசானவங்களுக்குலாம் தெரியும் எல்லாம் மீடியாக வந்து நாங்கள் சென்னையில் ஏழு இடங்கள்ல இன்னும் முப்பத்தி ஏழாயிரம் ஓட்டு வாங்கணும் அண்ணா நகரில் மூணாவது ஏடிஎம்கே டிஎம்கே அழுத்தினாங்க மயிலாப்பூரில் மூணாவது சேப்பாக்கில் திமுக தலைவர் கலைஞர் திரு மு கருணானை எதிர்த்து போட்டு அப்போ நியூஸ் பேப்பரில் வந்துச்சு மாறன் வர்சஸ் கருணாநிதி அப்படின்னு போட்டாங்க என்னோட பேர் இளந்திரு மாறன் எல்லாருமே நண்பர்கள்லாம் மாறன் போடுவாங்க மாறன் வர்சஸ் கருணாநிதி அப்படின்னு போட்டு போட்டாங்க எல்லா சீஎனா கொடுத்திருக்கேன் என்ன பண்ணேன்னா வாக்காளர் போடணும் நூறு சதவீத வாக்குப்பதிவு தான் என்னுடைய அரசியல் பத்தி பேசிருக்கேன் ஒரு விஷயம் கட்சி சார்ந்த அரசியல் பேசுறேன் அதுதான் மிக முக்கியமான விஷயம் கட்சி சார்ந்த அரசியல் இல்லாம மக்கள் சார்ந்த அரசியல் படத்துல பேசுறேன் நான் சொல்ல வரேன் மக்கள் தான் அரசியல் எந்த கட்சியும் தாக்கி பேசுறா எந்த கட்சியும் விவசாயம் பேசுறது படத்துல அதுதான் மிக முக்கியமான

நான் ராஜினாமா பண்ணியிருக்கேன் அரசை ஈடுபடுறதுக்காக அமெரிக்காவில் இருக்கிற கப்பல் இருந்து ரிசைன் பண்ண வந்த இல்ல அந்த ஒரு நூறு சதவீதம் கிடையாது ஒரு எண்பது சதவீதம் என்னோட கதை அதை வந்து சினிமாட்டிக்கா சில விஷயங்கள் மாத்திருக்காங்க ஒரு ஓட்டு அப்படிங்கிறது என்னோட கதை கிடையாது அந்த ஃபைட்டு சீனு அந்த லவ் சீக்வன்ஸ் அதெல்லாம் கிடையாது பாடல்கள்லாம் கிடையாது இதை தவிர மொத்தம் எல்லாமே அதில் தான் இருக்கு உங்களுக்கு அந்த படத்தினுடைய எழுத்தாளர்கள் வந்து மெசனகாரத்தில் வந்து ரெண்டு பேர் இருப்பாங்க ஒருத்தர் வந்து எழுத்தாளர் ஜெயமோகன் அந்த எழுத்தாளர் ஜெயமோகனுக்கு இந்த வாட்டர் அசோசியேஷன் ஆஃப் இந்தியாவோட கான்செப்ட்ஸும் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஓட்டிங்கை பற்றிய கம்ப்ளீட் ப்ரெசன்டேஷனையும் ஒரு புக் இதற்காக நான் இமெயில் அனுப்பிச்சிருந்தேன் அந்த இமெயில் அந்த இமெயில் இருக்க மொத்த சாரம் தான் சர்க்கார் படத்தினுடைய இரண்டாவது பாகத்துடைய மொத்த வசனமும் என்னுடைய கான்செப்ட் தான் அதுக்கு இமெயில் அனுப்பிச்சதுக்கான எவிடன்ஸ் எல்லாமே என்கிட்ட இருக்கு எல்லாமே என்னோட சென்ட் பாக்ஸ்ல இருக்கு எங்களுக்கு ஸோ ஓட்டு போடுறதுக்காக இந்தியா வந்து ஓட்டு போட்டு திருப்பி அமெரிக்கா போயிடுவோம் நான் அந்த ரெண்டாயிரத்தி ஆறில் தேர்தல் போது அந்த சர்க்கார் படத்தில் பார்த்தீங்கன்னா கலைஞர் யேத்து நிற்கிற மாதிரி தான் கேரட்டரசி ஊற வைக்கிறப்பாங்க உண்மையிலேயே கலைஞர் எழுத்து நிறுது நான் அப்போ வந்து ஒருத்த அப்போ நான் மும்பையில் ஃபோன் வச்சுருந்தேன் ஃபோன் பண்ணான் ஃபோன் பண்ணி ஏன்டா தலைவர் வைத்து நிற்கிறான் ஏன்னா எவ்வளோ தேரியம் இருக்கும் முதல்ல வாபஸ் வாங்க அப்படின்னா யார்ப்பா நீங்கள் யார் சார் நீங்கள் பேசுகிறது அப்படின்னு அது எதுக்கு உனக்கு நான் யாராக இருந்தால் என்ன அப்படின்னா சார் ஏன் பேர் தெரியும் என் நம்பர் தெரியும் நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு தெரியும் நீங்க யாரும் தெரியாது உங்க பேர் தெரியாது அவர் வந்து பிசி ஓடு ஜீரோ போர் பழைய பண்ணாங்க இவ்வளவு பேசுற நீங்க தைரியம் இருந்தாக்க நான் இங்கே தான் கம்பைன்மெண்ட் பக்கத்தில் நினைக்கிறேன் நீங்க நேராக வாங்க நம்மளுக்கு வந்து பேசுவோம் நீங்க யாருமே தெரியாது அப்படின்னு சொன்ன வச்சுட்டு போயிட்டான் அது ஒரு தைரியம் இப்போ வந்து அந்த தைரியம் இருக்கானு கூட ரசிக்க முடியாது அப்போ லோக்பட்டம் நடிக்கும் போது என்னுடைய சின்னம் கோடாளி அந்த கோடாளி சின்னம் தான் சர்க்கார் படத்தையும் வரும் உங்களுக்கு இந்த பைக் ரேஸ் வச்சிருக்காங்க இல்லையா அந்த ஒட்டுமொத்த பைக் ரேஸும் கிட்டத்தட்ட ஐநூறு பேரை வச்சு நாங்க பண்ணுவோம் ஐநூறு பேரும் காங்கிரசன் இன்போசிஸ் இந்த மாதிரி கம்பெனியில் வேலை பார்த்து ஐடி தொழிலாளர்கள் எல்லாத்துக்கும் முன்னாடி உங்களுக்கு தான் இப்போலாம் ஃபேஸ்புக் தான் உங்களுக்குலாம் சோஷியல் மீடியா தெரியும் சோஷியல் மீடியாவில் ஒரிஜினல் ஆரிஜின் வந்து ஆர்குட் அப்படின்னு ஒரு சைட் இருக்கு ரெண்டாயிரத்தி ஆறுலயே ஆர்குட் யூஸ் பண்ணி சோஷியல் மீடியா மூலமா பொலிட்டிக்கல் சப்போர்ட் கிரியேட் பண்ணி மிகப்பெரிய மாற்றத்தை பண்ணுது நாங்கள் சோஷியல் மீடியாவில் இப்போ வந்து பிரசாந்த் கிஷோர் பண்ணிருக்காரு ஓகேங்களா நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி ஆறுலேயே அவர்ட்ர்ட் யூஸ் பண்ணி சோசியல் மீடியாவில் பண்ணுவாங்க அந்த பைக் ரேஸ் முழுக்க முழுக்க எங்களுடைய கான்செப்ட் அதே மாதிரி சர்க்கார் படத்தை வந்து அந்த ஆஃபீஸ் செட் பண்ணுவாங்க கம்ப்யூட்டர்லாம் வச்சுட்டு டிப்பிக்கலாக நாங்கள் பண்ணது இதெல்லாம் எப்படி முருகதாஸ் சாருக்கு தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த நான் நிற்கும் போது என்னை பற்றி ஹிஸ்டரி ஃபுல்லாக சன் பிக்சர்ஸோட ப்ரொடியூசர்ஸ் கலாநிதி மாறன் சாருக்கும் கயாதிமார்டர் சாருக்கும் முழுக்க முழுக்க தெரியும் ஸோ அவங்களுடைய இன்புட் பாதி கொடுத்துட்டு நான் என்னெல்லாம் பண்ண அது எல்லாத்தையுமே சர்க்கார் படத்தை வச்சுருக்காங்க எக்ஸெப்ட் வின்னிங் அதில் இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா கடைசி கிளைமேக்ஸில் வந்து ஒரு சர்க்குணம் ஐஏஎஸ் அப்படிங்கிற ஒரு தேர்ந்து அவர்தான் தான் முதலமைச்சர் ஆகணும்னு பார்ப்பாங்க அதுக்காகவே உண்மையில் சர்க்குணம் ஐஏஎஸ் வந்து சகாயம் ஐஏஎஸ் ஒரு இமிடேஷன் நான் மீண்டும் ரெண்டாயிரத்தி பதினாறில் என்னுடைய வேலையை திறந்துட்டு சகாய மையாசரோடு சேர்ந்து மக்கள் பாதை என்ற அமைப்பு ஆரம்பித்து நடத்தினோம் மக்கள் பாதையினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் நான் தான் சாருக்கு அடுத்து நான் தான் அந்த அமைப்பில் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் மெம்பர்ஸ் தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்காங்க அவ்வளோ பெரிய வச்சுட்டு மிகப்பெரிய அலுவலகம் சார் வந்து அரசியல் வேணாம் அப்படின்னு ஒதுக்கிட்டாங்க அதனால மக்கள் பதவி வந்து அப்படியே எனக்கு சொல்ல வரனா இந்த படத்தில் வந்து ஒரு தலை கேள்விப்பட்டிருப்பீங்க திரு டி ராஜேந்திர அவர்கள் இயக்கிய படம் வரும்போது யாருக்குமே எதுவுமே தெரியாது ஒரு வாரம் தியேட்டர் எம்டி ஓடுச்சு ஒரு வாரத்துக்கு அப்புறம் சூப்பர் ஆச்சு அதே மாதிரி முதல் மரியாதை முதல் அஞ்சு நாள் ஓடல அதுக்கப்புறம் தான் ஓடிச்சு அதுவும் கிராமத்துக்கு சாதாரண எளிமைகள் எடுக்கப்பட்ட படம் பெரிய புரட்சிகள் உள்ள படம் அதே மாதிரி நாயகன் சோ இதெல்லாம் வந்து ஆரம்பத்தில் பேசப்படுறதுனாலும் படத்தை பார்த்ததுக்கு அப்புறம் மிகப்பெரிய பிரம்மாண்ட வெற்றி கொடுச்சு அந்த வகையில ஒரு போல முதல் மரியாதை போல நாயகன் போல ராட்டை படமும் மிகப்பெரிய வெற்றி அடைய எல்லோரையும் வாழ்த்து வழங்குகிறேன் வாய்ப்பளிவதற்கு நன்றி வணக்கம்